பெண்கள் எப்படி பால் உணர்வு வருது? பால் எப்படி கொடுக்குறாங்க? தன்னுடைய ரத்தத்தை உருக்கி பாலாக கொடுக்கிறாள். அதனால அங்க செவ்வாய் எப்பொழுதுமே தாய் எவ்வளவு பெரிய குழந்தையாக இருந்தாலும் அதட்டியே அடிப்பாள், ஓங்கி அடிப்பாள். அவன் எந்த ஆண் மகனாக இருந்தாலும் அமைதியாக வாங்கி கொள்வான். ஆனால் தந்தை எகுத்து நின்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் தந்தையே அடிக்க சென்றிருக்கிற மாணவர்களும் உறவுகளும் நிறைய இருக்கு. ஆனால் தாயை மட்டும், தாய் கண்ணீர் விட்டால் எவ்வளவு பெரிய கொடூரக்கான மகனாக இருந்தாலும் அவன் இறங்கி நிற்பான்.
ஓகே.
அப்போ அந்த செவ்வாய் நம்ம டாப் டு பாட்டம் வரை ஓடுகின்ற ரத்தம், அந்த கொடூரன், குரூரன், மங்களன், அப்போ மூணு விதமான பெயர்களுக்கு சொந்தக்காரன் இந்த செவ்வாய். அப்ப செவ்வாய்க்கு மட்டும்தான் நெகட்டிவ் பாசிட்டிவ். செவ்வாய்க்கு மட்டும்தான் நீ எந்த ஜாதி, எந்த மதம், எந்த குரூப்புன்ற ஒரு பேர் இருக்கு. வேற எந்த கிரகத்துக்கு என்ன குரூப்பு நீங்க சொல்லவே முடியாது. அப்போ செவ்வாய் தான் நீ என்ன வயது என்பதை, நீ என்ன உறவு என்பதை உன்னுடைய பிளட் டெஸ்ட்ல எல்லாமே தெரிஞ்சிடும். உன்னுடைய எல்லா டீட்டெயில்ஸும், நோயினுடைய அறிகுறியும், உன்னுடைய வளர்ச்சி, அதாவது உணர்ச்சி, அதாவது டிஎன்ஏ டெஸ்ட், அந்த இரத்த அணுக்களிலும் தெரிந்துவிடும். ஆக உண்மையை மட்டுமே சொல்லக்கூடியது செவ்வாய்.
சரி.